சப்தம் நிறைந்த உலகத்திலிருந்து தப்பிக்க, படுக்கைக்கு செல்லும் முன் உங்கள் மனதை அமைதிப்படுத்த, மின்னும் நட்சத்திர பூச்சியின் மாயாஜால காட்டில் ஒரு அமைதியான பயணத்திற்கு தயாராகுங்கள். உங்கள் கண்களை மெதுவாக மூடிக்கொள்ளுங்கள். இனிமையான இசையையும் மெல்லிய அருவி சத்தத்தையும் உங்கள் பின்னணியில் கற்பனை செய்து கொள்ளுங்கள். ஒரு காலத்தில் அடர்ந்த மரங்களும் நிலவு ஒளியில் மின்னிடும் பூச்சிகளும் நிறைந்த ஒரு காடு இருந்தது. அந்த காட்டின் அமைதியான ஆழத்தில் ஒரு சிறிய நட்சத்திர பூச்சி வசித்து வந்தது. அதன் பெயர் மின்னல். மின்னல் தன் வாழ்ந்த குகைக்குள்ளிருந்து மெல்ல மெல்ல வெளியே வந்தது. இன்று நட்சத்திரங்களை எண்ணும் நேரம். அது இரவின் அமைதியான சத்தங்களை ரசித்தபடி தனது ஒளியை முழுவதுமாக அணைத்துவிட்டு பாதையில் இறங்கி மெல்ல நடக்கத் தொடங்கியது. அதன் கால்கள் மென்மையான புற்களின் மேல் நடக்கும்போது புற்கள் ஒரு மெல்லிய மகிழ்ச்சியான சத்தத்தை எழுப்பியது. மெதுவாக நடக்க நடக்க மின்னல் ஒரு திறந்த வெளிக்கு வந்தது. அங்கே மெதுவாக ஒளிரும் வண்ணமயமான பூக்கள் நிறைந்திருந்தன. ஒவ்வொரு பூவும் ஒரு சிறிய நட்சத்திரம் போல மின்னியது. அவற்றின் மணம் ஒரு இனிமையான அமைதியையும் சுற்றிலும் பரப்பியது. அந்த ஒளியும் மணமும் உங்களை சுற்றி அமைதியான ஒரு கவசத்தை உருவாக்குவதை உணருங்கள். காட்டின் அமைதி மின்னலின் உடலிலிருந்த இறுக்கங்களையும் மனதிலிருந்த கவலைகளையும் மெல்ல மெல்ல நீக்கியது. பாதையில் வலதுபுறத்தில் ஒரு சிறிய அருவி பாய்ந்து ஓடிக்கொண்டிருந்தது. அந்த அருவியின் சப்தம் ஒரு தாலாட்டு பாடல் போல ஒலித்தது. மின்னல் அந்த அருவியின் ஓரம் சென்றது. அருவியோ, உன்னுடைய எல்லா சோர்வுகளையும் கவலைகளையும் என்னிடம் கொடு. நான் அதை சுத்தமான நீராக மாற்றி உன்னை அமைதிப்படுத்துவேன் என்பது போல் சொன்னது. மின்னல் தனது உடலில் இருந்த எல்லா இறுக்கத்தையும் எல்லா சோர்வையையும் அந்த நீரோடையில் விட்டது.
உங்கள் உடலிலிருந்தும் மனதிலிருந்தும் சோர்வை மெதுவாக விடுங்கள். மின்னல் அங்கிருந்து ஒரு பாறை மீது ஏறி தன் சிறகுகளை விரித்து ஓய்வெடுக்க அனுமதித்தது. இப்போது உங்கள் உடலை தளர்த்தி தலை முதல் கால் வரை உள்ள ஒவ்வொரு பகுதியும் ஓய்வெடுப்பதை உணருங்கள். மின்னல் அந்த காட்டிற்குள் இன்னும் ஆழமாக சென்றது. அங்கே கண்ணாடி போல அமைதியான ஒரு ஏரி இருந்தது. நிலவின் ஒளி அந்த ஏரியின் மேல் பட்டு நீரை வெள்ளி போல மின்னச் செய்தது. மின்னல் மெதுவாக அந்த ஏரியின் கரையில் அமர்ந்து அமைதியான நீரின் சத்தத்தை உணர்ந்தது. மின்னல் அந்த ஏரியின் மீது படுத்து தன் கண்களை மூடிக்கொண்டது. அது இப்போது உறங்குவதற்கு தயாராகிவிட்டது. அந்த அமைதியான காடு மின்னலை மெதுவாக தூக்கத்திற்குள் கொண்டு சென்றது. அதன் கனவில் இன்னும் அதிகமான அமைதியும் இன்னும் அதிகமான நட்சத்திரங்களும் இருந்தன. உங்கள் மனமும் அமைதியாகட்டும். மெதுவாக ஆழ்ந்த மூச்சு விடுங்கள். ஒவ்வொரு மூச்சும் உங்களை இன்னும் ஆழமாக ஓய்வுக்குள் அழைத்துச் செல்லும்.
இந்த கதை உங்கள் மன அழுத்தத்தை போக்கி உங்களோட ஆழ்ந்த உறக்கத்திற்கு உதவி செஞ்சிருக்குன்னு நான் நம்புறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you the next video. Bye friends.